Welcome to our channel. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து Madras High Court exam recruitment போர்டுலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணி கொடுத்துருக்காங்க. Examiner, reader, senior bailiff, junior bailiff, அப்புறம் டிரைவர், இந்த மாதிரி போஸ்ட்டுக்கெல்லாம் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Office assistant, sanitary worker, watchman, so இன்னும் பல போஸ்ட்டுங்களுக்கு வந்து இன்னும் ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணலை. ஸோ அவங்களுக்கும் வந்து அடுத்தடுத்த டேட்டில் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் இது வந்து அலாட் பண்ணி அது வந்திருக்கு. நீங்கள் உங்களோட எக்ஸாமினேஷன் சென்டர்லாம் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு விண்ணப்பதாரர் அறிவிப்புக்கு மாறாக ஒன்றுக்கு மேற்பட்ட மாவட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தால் அல்லது வெவ்வேறு ஆதார் எண்களை கொண்டு ஒரே மாவட்டத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை பதிவு செய்து ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு வெவ்வேறு விண்ணப்ப எண்கள் எண்களை கொண்டு விண்ணப்பித்திருந்தால் விண்ணப்பதாரர் ஏதேனும் ஒரு பதிவு எண் விண்ணப்ப எண்ணை தேர்வு செய்து எழுத வேண்டும். இதன் விளைவாக மற்ற விண்ணப்பம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம் தான் வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேலே வந்து எழுத முடியாது. ஏன்னா எக்ஸாம் டேட் வந்து ஒரே டேட்டில் இருக்கிறதுனால நீங்கள் ஒரே எக்ஸாமை ரெண்டு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணி தான் வரும். நீங்கள் ஒரு எக்ஸாம் தான் வந்து எழுத முடியும். ஸோ அதே மாதிரி நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவால் ஏற்பாடு செய்யப்படும் பதிலி எழுத்தர் தேவை என தேர்வு செய்த மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் பதிலி எழுத்தரை பிற்பகல் மூணு மணி முதல் ஐந்து மணி வரை அவர்களது தேர்வு நடைபெறும் மையத்தில் சந்திக்க அனுமதிக்கப்படுவார்கள். அதாவது அந்த ஸ்கிரைப் வச்சு எழுதுவாங்க இல்லையா, அவங்களுக்கு. ஸோ அந்த டேட்டில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையே வந்து அவங்க முன்னாடி நாளே வந்து அவங்க ஸ்கிரைப் யாருன்னு பார்த்து அவங்க வந்து மீட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவால் ஏற்பாடு செய்யப்படும் பதிலி எழுத்தர் தேவை என தேர்வு செய்த மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேதியிட்ட அரசாணை நிலை மாற்றுத்திறனாளிகள் நலன் துறை இணைப்பு ஒன்று ரெண்டில் குறிப்பிட்டுள்ளபடி தகுந்த சான்றிதழ்களை மேற்குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்கள மீட் பண்ண போகும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொண்டு போய் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்ட அரசாணை நிலை எண் நாற்பத்தொம்போது மனிதவள மேம்பாடு எம் ஒன் துறையின்படி எழுத்து தேர்வின் பகுதி ஆவில் பொது ஆங்கிலத்தை தேர்வு செய்த மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் தேர்வு தொடங்கும் முன் தகுந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ இவங்களும் வந்து டாக்குமெண்ட் வந்து அங்கே சப்மிட் பண்ணணும். ஸோ அது இல்லாமல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாம். All candidates should be dressed decently. So dress வந்து நீட்டாக வந்து பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட ட்ரெஸ் வந்து யூஸ்வலாக நல்லா எப்படியும் எக்ஸாம் போகிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. No candidate shall be permitted into the examination hall without hall ticket, hard copy. Soft copy is not allowed. நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட ஹால் டிக்கெட் வந்து முன்னாடி நாளே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் மட்டும்தான் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகணும். சாஃப்ட் காப்பி மொபைலில் காட்டினாலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. Since mobile phones, electronic gadgets are not permitted. So நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே யூஸ்வலாக நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ மொபைல் ஃபோன்ஸு இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அண்டர் எனி சர்க்கம்ஸ்டன்சஸ், எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. And the hall ticket should be retained by the candidate till the completion of the examination. So exam முடிகிற வரைக்கும் ஹால் டிக்கெட் வந்து வச்சுருக்கணும். The candidate shall be present at the venue by nine A M to avoid last minute rush, overcrowding and also to occupy the respective seats by nine thirty A M. So நீங்கள் வந்து நைன் ஓ கிளாக் வந்து அந்த எக்ஸாம் சென்டருக்கு போயிடுங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து மோ நைன் ஓ கிளாக் அப்படிங்கிறது ரொம்ப சிரமம் இருக்காது, எல்லாருமே அந்த டைமுக்கு ரீச் ஆகிடுவீங்க. So no candidate will be allowed in into the examination hall after the grace time, that is ten thirty A M. So half an hour வந்து உங்களுக்கு கிரேஸ் டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமிங்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை இந்த வர வழியில் ஏதாவது சிக்கல் அப்படின்னா நீங்கள் வந்து டென் தேர்ட்டிக்குள்ளே மோஸ்ட்லி வந்து அங்கே ரீச் ஆகிடணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் டென்த்து டென் தேர்ட்டிக்கு அப்புறம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. Except the candidate, no other person will be permitted into the examination venue. So examination வென்யூக்குள்ளே யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. யூஸ்வலாக அது எல்லா எக்ஸாமுக்குமே காமனாக தான். அந்த கேட்டுக்குள்ளே யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க கூட வர பர்சன்ஸ் வந்து.
Candidate should carry their hall ticket with valid photo I D proof in original. So நீங்கள் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் வந்து என்ன அப்படின்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸ், இது இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் வந்து கொண்டு போகணும். If the photo of the candidates is not clear in the hall ticket, they shall bring their hall ticket affixing the passport size photograph at the space provided for the purpose, along with any one photo I D proof like Aadhaar, Aadhaar card, driving license, PAN card, photo I D issued by the state or central government, et cetera. So இப்போ நிறைய பேர் வந்து ஃபோட்டோ வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களும் வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் ஃபோட்டோ வந்து பிளர்ராக இருக்குது, எனக்கு கிளியராக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து அதில் ஒட்டி அது எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது ஹால் டிக்கெட்டில் ஒட்டி கொண்டு போகணும். Blue or black ball point pens use பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா blue colour ball point pen use பண்ணலாம், பிளாக் கலர் பால் பாயிண்ட் பென்னும் யூஸ் பண்ணலாம். ஸோ பெரும்பாலும் வந்து ரெண்டு பென்னுமே எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒன்று ப்ளூ, ஒன்று பிளாக், ரெண்டுமே எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு பென் இருக்கிறது நல்லது. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரு ஏதாவது பேனா எழுதலை அப்படின்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேனா கொண்டு போங்க எப்போவுமே. And transparent water bottle are permitted into the examination hall. So நீங்கள் வாட்டர் பாட்டில் வந்து கலர் க கலர் வாட்டர் பாட்டில் இல்லாமல் டிரான்ஸ்பேரண்ட்டாக கண்ணாடி மாதிரி எல்லா நல்லா இந்த பக்கம் இருந்து பார்த்தா அந்த பக்கம் தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ அதான் டிரான்ஸ்பேரண்ட் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் நல்ல தெளிவான வாட்டர் பாட்டிலாக வந்து கொண்டு போகலாம். Candidates will not be allowed into the examination hall with mobile phone, purse and any device with inbuilt memory notes or any other electronic devices and non-electronic devices such as P N G design, data book, books, notes, handbags and recording devices. So இந்த மொபைல் ஃபோன், பர்ஸு, நீங்கள் பர்ஸு கூட உங்களுக்கு வந்து அலௌடு இல்லை, அதுக்குன்னு தனியாக இடம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அங்கே வச்சுக்கலாம். க்ளோக் ரூம் இருக்கும். ஸோ மற்றபடி எந்த ஒரு டிவைஸுமே எலக்ட்ரானிக் டிவைஸோ இல்லை ரெக்கார்ட் பண்ண மெட்டீரியல்ஸோ எதுவுமே வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடாது. Candidates are strictly advised not to bring bags and prohibited items mentioned in the notification into the examination venue. So அவங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு மெட்டீரியலும் நீங்கள் வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே கொண்டு போகக்கூடாது. If they bring any such items, they have to make their own arrangements for safe custody of such items. So அந்த காஸ்ட்லி ஐட்டம், கோல்டு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஜுவல்ஸ் வந்து சேஃபாக வீட்டிலே வந்து வச்சுட்டு வந்துடுங்க. அது ஈவினிங் அதுக்கப்புறம் போய் எக்ஸாம் முடிச்சுட்டு போய் நீங்கள் அதை வேர் பண்ணிக்கலாம். The Judicial Recruitment Cell, High Court, Madras and the venue authorities will not be responsible for the safe custody of the belongings of the candidates. So வந்து அவங்க எந்த பொறுப்பும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட திங்ஸ்க்கு வந்து நம்ம தான் பொறுப்பு.
Candidates found in inebriated condition will not be permitted into the examination venue. Candidates shall not indulge in any irregular practices as mentioned in the common instruction to candidates appended to the notification. Any violated should would be lead to the candidate being sent out of the examination hall and their answer sheets will be invalidated, and the candidate shall be debarred from the present and future examinations. So நீங்கள் வந்து உள்ளே எந்த ஒரு மால் ப்ராக்டிஸும் பண்ணக்கூடாது. ஸோ மால் ப்ராக்டிஸ் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ எழுதுகிற எக்ஸாமையும் வந்து இன்வாலிடேட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஃப்யூச்சர்லேயும் நீங்கள் அந்த எக்ஸாம்ஸை வந்து எழுத முடியாத மாதிரி டீபார் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு காரணம் கொண்டும் மால் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் உங்களை நம்பி போங்க, நல்லா எழுதிட்டு வாங்க. Candidate should not write anything in the hall ticket. உங்களோட ஹால் டிக்கெட்டில் எதுவும் ஒரு டாட்டு இந்த மார்க் பண்ணுறது, ஸோ அந்த ஆப்ஷன் எது நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா அதில் மார்க் பண்ணிட்டு வர்றது, ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஹால் டிக்கெட்டில் வந்து நீங்கள் எதுவும் எழுதக்கூடாது. Persons with disabilities will be given additional time for twenty minutes for every one hour of examination as per rules. So கிட்டத்தட்ட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் எக்ஸாம் அப்படின்னா அவங்களுக்கு ஒன் ஹவர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து டைம் கொடுப்பாங்க டிசபிலிட்டிஸ் பர்சன்ஸ்க்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொடுக்குற சான்ஸை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணுங்கள். எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்று வாங்க. Thank you.